குமரி முனையில் பெண் சித்தரின் ஒரு அவதாரம் எங்கிருந்தோ வந்தார். ஆனால் அவர் கடும் தவம் செய்து அந்த சக்தியை பெற்றார். அங்கிருந்து அவங்க வந்து 30 ஆண்டுகள் அந்த குமரி முனையில் அந்த முக்கடல் சங்கமம் அந்த இடத்துல தவம் பண்ணி, அதிக தவம் பண்ணி அம்மனுடைய அருள் பெற்று சித்தராக மாறி அந்த பெண் சித்தர் அங்கிருந்து சேலத்தில்
மாயம்மா சித்தர் ஜீவசமாதி. அம்மா வந்து பல ஆண்டுகள் இங்கேயே இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து சேலத்தில் போய் ஒரு 4 வருஷம் வந்து சேலத்திலேயே வந்து லா காலேஜ் பின்னாடி வந்து ஜீவசமாதி ஆயிருக்காங்க. அம்மா வந்து இங்கேயே கடற்கரையிலேயே வந்து இங்கேயே வந்து அம்மா
கடைசியாக ஒரு 3 ஆண்டுகள் அங்கு தவம் பண்ணி ஜீவ சமாதி அடைந்தார்.
எவ்வளோ வருஷம் இருந்தாங்கன்னா 30 வருஷமாக இங்கே இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்க சேலத்தில் போய் ஜீவசமாதி ஆயிட்டாங்க.
இப்போ இங்கே ஒரு பெண்மணி வந்து டெய்லி பூஜை பண்ணுறாங்க.
இப்போ இந்த கோயில் வந்து கன்னியாகுமரி திருவள்ளுவர் சிலைக்கு முன்னாடியே இருக்குது.
நாங்களும் எத்தனையோ டைம் போனோம் வந்தோம். அப்போ தான் அந்த உள்ளே போய் அங்கே விசாரிக்கும் போது இந்த மாதிரி ஆராய்ச்சி பண்ணும்போது அங்கே ஒரு பெண் சித்தர் 30 ஆண்டுகள் தவம் பண்ணாங்க.
என்ன அம்மா பேருனா
அங்கே வந்து அங்கே போகிறவங்களுக்கெல்லாம் ஒரு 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 அருள் பாக்கியம் கிடைக்குதுன்னு சொன்னாங்க.
முத்துக்கிட்ட போயிருக்கா.
இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.